இப்போ விஜய் டிவியில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சீரியல் தான் siragadikka aasai. Siragadikka Aasai serial T R P ரேட்டிங்லையும் number one பிளேஸில் இருக்கு. siragadikka aasai சீரியலில் Muthu Meena பேருக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பேருமே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். பொதுவாக சீரியலில் ஒரு பேர் ஹிட் ஆகிட்டாலே அவங்கள வச்சு நிறைய ஆட் ஷூட் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த வகையில் Muthu Meena ரெண்டு பேருமே சரவணா ஸ்டோருக்காக ரொம்ப ஒரு க்யூட்டான ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்ல ரெண்டு பேருமே பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. Muthu மீனாவோட இந்த ஆடை பார்த்த எல்லாருமே ரொம்பவே க்யூட்டாக இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த ஆடெல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களோட பேர் பெஸ்ட்டாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் siragadikka aasai சீரியல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்ல போயிட்டு இருக்கு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சீரியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு siragadikka aasai சீரியல் பிடிக்குமா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் Muthu மீனாவோட பேர் பிடிக்குமா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு Star Bytes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.